கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கருளி இருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 18வது சங்கீதம் 28வது வசனம். தேவனாகிய கர்த்தர் இருளை வெளிச்சமாக்குவார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் நீண்ட நாட்களாய் பதிலே இல்லாத காரியங்களுக்கு, இருளாய் இருக்கிறவைகளுக்கு இன்றைக்கு கர்த்தரே வெளிச்சமாகி நல்ல பதிலை பெற்றுத்தருகிற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தில் வாழ்வது போன்று இருந்தாலும் சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது இருளாய் காணப்படுவதால் ஒவ்வொருவரும் வெளிச்சம் என்கிற பாதையில் இருளில் பயணிக்கிறார்கள். இருளை வெளிச்சமாக்கக்கூடிய வல்லமையான இயேசு இருந்தாலும், பாதைக்கு வெளிச்சமாக வசனங்கள் இருந்தாலும், பாடி துதிக்கக்கூடிய பக்தி வைராக்கியம் இருந்தாலும் இருளை மேற்கொள்ள முடியாதபடிக்கு அநேக தவித்து கொண்டும் எப்படி வெளியில் வருவது என்று அங்கலாய்த்து கொண்டும் வெளிச்சத்தை தினம் தினம் தேடிக்கொண்டுதான் இன்றைக்கு அநேகர் இருக்கின்றனர். வெளிச்சம் எங்கிருக்கிறது என்பதை மறந்து போன மனித குலத்திற்கு இயேசுவின் வசனம் சொல்லுகிறது இப்படியாக, நானே மெய்யான ஒளி என்று, என்னில் நடக்கிறவன் இருளை காண மாட்டான் என்றும், இயேசுவே நம்மில் வெளிச்சமாயிருக்கிறார் என்ற நம்பிக்கையும் விசுவாசமும் நமக்குள் காணப்படும் பொழுது நாம் ஒரு நாளும் சூழ்நிலையாகிய இருளில் பயணிக்க மாட்டோம், அவற்றை மேற்கொள்வோம். இந்த விசுவாசம் சங்கீதக்காரன் தாவீதுக்கு இருந்தமையினால்தான் அவன் சொல்லுகின்றான், தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர், என் இருளை வெளிச்சமாக்குகிறீர் என்று. இன்றைக்கும் யாரெல்லாம் இருளான சூழ்நிலைகளின் ஊடாய் பயணித்து கொண்டு வெளிச்சத்தை தேடுவீர்களானால் இந்த வார்த்தை விசுவாசியுங்கள், அற்புதங்களைக் கண்டு ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து இருளான வாழ்வில் வெளிச்சமாகிய இயேசு இடைப்பட்டு அற்புதங்களை செய்ததை குறித்து தியானிப்போம். பார்க்கலாம். லூக்காவின் புஸ்தகம் 13வது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே 18 வருடமாய் பலவீனப்படுத்துகின்ற ஆவியினால் கட்டப்பட்டவளாய் கொஞ்சமும் நிமிரக்கூடாதவளாய் காணப்பட்ட ஒரு ஸ்திரீயை குறித்து பார்ப்போமானால், அவள் 18 வருடமாய் சாத்தானின் பிடியில் இருந்தவளும் தேவன் படைத்த அருமையான படைப்புகளை நிமிர்ந்து பார்க்க முடியாதவளாயும் பாசமான உறவுகளோடு கூடி பேச முடியாதவளாயும் எப்பொழுதும் எந்நேரமும் தலைகுனிவுடனே தன் வாழ்க்கையில் 18 வருடம் கழிக்கும்படிக்கு சாத்தானால் வஞ்சிக்கப்பட்டிருந்தாள். தன்னுடைய பலவீனத்தை போக்க வேண்டி, விடுதலையாக வேண்டி அநேக மனிதர்களை, மந்திரங்களை, தந்திரங்களை, ஆலோசனைகளை, வைத்தியர்களை நாடியும் தன்னுடைய இருளின் பயணத்தை உலகத்தாரில் ஒருவராலும் மாற்ற முடியவோ வெளிச்சத்தை காணச் செய்யவோ முடியாத சூழ்நிலையில் அவள் தேவாலயத்தை நோக்கி பயணிக்கின்றாள். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்ற வார்த்தையின்படியாய் அந்த ஸ்திரீ வெளிச்சமாகிய இயேசுவை காண தன் கால்களை துரிதப்படுத்தினாள்.
நம்மை பகைக்கிற யாவருடைய கைகளினின்றும் நம்மை ரட்சிக்கும்படிக்கும் அந்தகாரத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்து இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தருகிற நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்துகின்ற உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயமாகிய இயேசு தேவாலயத்தில் பிரசங்கித்துக் கொண்டிருந்த வேளையில் ஸ்திரீயை கண்டு தம்மிடம் அழைத்து அவளின் பலவீனத்திலிருந்து விடுதலை கொடுத்ததை வாசித்து அறிகின்றோம். உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்டதான கொஞ்சமும் நிமிரக்கூடாத சூழ்நிலைகளினால் கட்டப்பட்டு எல்லாராலும் கைவிடப்பட்டும் இழப்புகளையும் நஷ்டங்களையுமே சந்தித்து வருகிற உங்களின் வாழ்க்கையில் சூழ்நிலைகளில் இன்றைக்கு ஒளியாகிய இயேசு சந்திக்கின்றார். இருளாய் காணப்படுகின்ற உங்களின் எந்த சூழ்நிலைகளானாலும் இயேசுவாகிய ஜீவ ஒளி வெளிச்சத்தை கொடுக்கின்றார். மேலும் கொஞ்சமும் நிமிரக்கூடாதபடிக்கு இருக்கின்ற பொருளாதார பற்றாக்குறைகள், கடன் சுமைகள், பலவீனங்கள், சமாதான குறைவுகள் இவற்றின் மத்தியில் கர்த்தரின் கரம் இறங்குகின்றது, விடுதலையை தருகின்றது. இதுவரையில் உங்களின் சூழ்நிலைகளுக்கு தீர்வு காண வேண்டி உங்களின் கண்கள் உலகத்தாரை நோக்கி இருந்து ஏமாற்றம் அடைந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இயேசுவை நோக்கி பார்க்கிற உங்களுக்கு பிரகாசம் உண்டாகிறது. அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், பிரகாசம் அடைந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிற பிரகாரமாக இன்றைக்கு இயேசுவை நோக்கி பாருங்கள். நிமிரக்கூடாத கூனியை இயேசு கண்டு தம்மிடம் அழைத்து விடுதலையை கொடுக்கிறதை போன்று இன்றைக்கு உங்களின் சூழ்நிலைகளிலிருந்து நீங்கள் வெளியில் வரும்படிக்கு அழைக்கின்றார். மேலும் இயேசு அந்த ஸ்திரீயை பார்த்து ஆபிரகாமின் குமாரத்தியே என்றது போல நீங்களும் ஆபிரகாமின் பிள்ளைகளாய் இருக்கிறதை நினைவு கூர்ந்து உங்களை மீட்டு எடுக்க விழைகின்றார். தம்மிடம் வந்த யாவரையும் அவர் புறம்பே தள்ளாத நல்ல தேவனாய் இருக்கிறபடியினால் நீங்கள் கடந்து போகின்ற சூழ்நிலைகளிலேயே கூனியைப் போல அமிழ்த்தப்பட்டு கிடக்காமல் இயேசு எனக்கு சகாயர் என்று விசுவாசித்து இயேசுவை முன்வைத்து அவரை தேடுவீர்களானால் இன்றைக்கு அற்புத சுகத்தை, விடுதலையை, ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவீர்கள். வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை கண்டு ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.